என்ன தமிழச்சி GARDEN ஒரே அடிநியமாக இருக்குன்னு Rainlily lovers. சரி ஓகே பாருங்கப்பா, லைட்டாக இதுக்கு பேர் தான் தூறல் அப்படிங்கிற மாதிரி ஒரு தூறல் வந்திருக்குது இப்போ தான் எங்கள் ஊருக்கு மனசு இறங்கி. ஓகே, ரொம்ப அழகி நம்மளோட க்ரங்கோ. ஓகே, கங்கோ குங்கோ. ஓகே, சூப்பராக இருக்கா? மெயினாக நான் அந்த ஹச் ப்ளூவோட சீட்ஸ் வந்து கிராக் ஆகிருக்கும்னு நினச்சி தான் வந்தேன் நான் இப்போது. ஓகே, ஒரு டூரும் போட்டுடலாமே தங்கங்களுக்குன்னு சொல்லி தான். ஓகே, நெக்ஸ்ட்டு லக்கி ஸ்விரல். பிங்க் ஸ்டார் பூக்கிறதுக்கு யோசிக்கிறதே இல்லை. மழை இருக்குதோ இல்லையோ, இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் இருந்தது பூத்துக்கிட்டே இருப்பாங்க போல். நம்மளோட கானூன் என்ன அழகில்லை. சுற்றிராக் பியூட்டிஃபுல் ப்ளூம்டு மதர் பல்ப்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். காண்பது மெய்யா பொய்யான்னு ஹார்ட் அட்டாக் வர்ற அளவுக்கு ஒரு பூ இது. பார்க்கலாம். யூஸ்வலாக சொல்கிற அந்த நெக்ஸ்ட்டு ப்ளூம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அட கடவுளே, புண்பட்ட நெஞ்சை புன்னகையை விட்டு ஆத்துங்கிற மாதிரி இருக்குது இந்த ப்ளூம் எனக்கு. இது ஒரு சூப்பர் எக்ஸட்டிக் தான். சரி, 2 நிமிஷத்தில் வீடியோ முடிச்சிடலாமா? சூப்பராக இருக்குது. அந்த ஆரஞ்சு வெரைட்டிஸ்லேயே சூப்பராக நிறைய இருக்குதுப்பா. என்னன்னு கேளுங்க, வெயிலை பாருங்கள், வெயில் ரொம்ப உக்கிரமாயிட்டு இருக்கு. அதனால் நான் கீழே போகிறேன். வா, இதுவும் என்னோட ஒரு ஃபேவரட் தான், பிங்க் காட்டன்னு சொல்லிட்டு. இது சாரி ஃபிக்ஸி ஹார்ட்டு. வா, பிங்க் காமன், பிங்க் காமன் சூப்பராக இருக்குது. ஏதாவது எக்ஸட்டிக்காக இருந்தால் பார்த்துக்கலான்னு பார்த்தேன். ரொம்ப ஒன்றும் எக்ஸட்டிக் ஒன்றும் இல்லை. போன தடவை எவ்வளோ அழகாக போச்சு இந்த லெமன் கார்ட்ஸு. இந்த தடவை பாருங்கள் எப்படி போகுது. லெமன் கார்ட் சம்டைம் இப்படி தான் போயிடுது. அடடா டேய், இதெல்லாம் வந்து குறிப்புகளில் எழுதுங்கடான்ற மாதிரி சீன் போடக்கூடிய ஒரு ப்ளூம் தான் இது. தம்ப்நெயிலில் வைக்கலாம், என்னென்னமோ செய்யலாம், சீனை அப்படி போடலாம். கடைசியில் பாருங்கள், நான் இதை சும்மா இது பண்ணிகிட்ருக்கேன். ஃபெட் ப்ளாய், ஃப்ளட் ஃபெட் ப்ளாய் அப்படிங்கிற வெரைட்டி தான். ஓகே, இதுலேருந்து தெரிஞ்சுக்கோங்கப்பா, தமிழச்சி GARDEN வந்து சீனெல்லாம் வந்து அப்படிலாம் வந்து போட்டு தான் நம்மளோட மார்க்கெட்டிங் இது பண்ணணுன்ட்டு கிடையாது. ஃபெட் ப்ளாய் குரூப்பில் இருந்து நிறைய பேர் ஒரு அரக்கி எப்படி சொல்லலாமா, அரக்கி, அவ்வளோதான் சொல்கிறேன் நான். தமிழ் GARDEN அழகழகாக போடுறா. ஏய் தூக்கா குரூப்பை விட்டு வேறு யாரும் குரூப்பில் அழகழகாக போடுறாங்களோ தூக்குங்கடா அவளை. சாதிச்சுட்டு நீ இப்போ சாதிச்சிட்டியா ஒரு சாதனை? என்னமோ பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்த கரெக்டா நீ ஆடுற இப்போ இந்த சீன் வெத்தின் போடுற ஆள் வந்து GARDEN கிடையாது. ஆக்சுவலி நான் இது பேசணுன்ட்டு வரல, ஆக்சுவலி கிடையவே கிடையாது. பட் இந்த மாதிரிலாம் வர்றப்ப இது ஆக்சுவலி ரேர். Rainlily ஹாபியாக வளர்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ ஒரு சூப்பர் இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நான் அந்த பக்கம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படி போயிடலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் it's two good இல்லை. ஒரே காம்பில் எவ்வளோ அழகாக அப்படி வந்திருக்குது.
ஆக்சுவலி இந்த வெரைட்டியே தான், அதுலேயும் இந்த மாதிரி வந்திருக்கிறது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். பட் இதை வச்சுட்டு போடணும் அப்படின்றது வந்து தமிழ் கார்டனுமே இருந்ததில்லை. மேபி நான் போடுற நார்மல் போஸ்ட் நிறைய பேருக்கு சீனாக தெரியலாம். ஆக்சுவலி ப்ளாய் அப்படின்னாலே வந்து நம்ம சொல்கிறோம்ல பாலி அப்படிம்ல, அந்த மாதிரியான ஒரு தான். அதனால தான் மேபி இந்த ப்ரீடர் மேபி ஃபஸ்ட் ஃபஸ்ட் அவங்களுக்கு வந்த அப்புறம் வந்து மேபி இந்த மாதிரி இருந்ததுனால இதுக்கு நேமும் அந்த மாதிரி வச்சாங்கன்னு எனக்கு வந்து தோணுது. பட் அதாக இந்த வெரைட்டி இப்படி தான் பூக்கும் எப்பவுமே அப்படின்னா, இது இயற்கையில் வந்து ஒரு மாற்றம். அழகான ரெட் பேர்டு. இந்த இன்னொன்று என்னமோ இல்லை, ஒரு பூ ஒன்று கொச்சையான்னு சொல்லிட்டு ஒன்று செம்ம அழகில் மயங்கி வாங்குறதுன்னு நான் வாங்கினேன். இந்த மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. இப்போ கூட பூத்துருக்குது. நான் அதை ஆக்சுவலி வீடியோ எடுக்கலை, ரொம்ப இல்லை. இந்த இது இருக்குதுல்ல ஹச் ப்ளூவோட இது பார்ப்போம். இது ரொம்ப இருந்தாலும் எனக்கு பிடிச்சி நான் வளர்க்குறேன், அதில் நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சில நேரம் வந்து கொஞ்சம் திமிரு வரும் வச்சுக்கோங்களேன். அதில் என்ன பண்ணிவிடுவேன், இந்த மாதிரி சீட்ஸை லைட்டாக கிராக் விட்டு பார்த்தேன். பர பர பரன்னு இருக்கும்ப்பா. சம்டைம் மறந்து போயிடுது. அதனால அதை வேற ஒன்றில் இருக்குது, ஓப்பன் பண்ணிட்டு வைக்கிறேன். இன்னும் அழகாக அடுக்கி வச்சிருக்காரு கடவுளில். What a beauty. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பர் மெச்சூர்ட் வயபிளாக இருக்குது. கண்டிப்பாக அந்த ஹச் ப்ளூ சீட்ஸ் வந்து நம்ம ரொம்ப பாதுகாப்பு தடவை வந்து இது பண்ணுறோம். ஓகேவா? இதை வந்து இன்றைக்கி நான் விட்டுட்டேன், பார்க்கலாம். இதை கொஞ்சம் கருகுனதுக்கப்புறம் எடுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். வேறு பூக்கள் எதுவும் வரீங்களாடா? வாங்கடா பார்க்கலாம். ஹச் ப்ளூ ஓகேவா? உங்களை வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பரவாயில்ல. அந்த ஹச் ப்ளூவை பற்றி அடிப்படுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பயாவது தான் பூக்கும், அதனால் வேணாம். அப்புறம் எப்படி ஹாபி எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியல. எப்பயாவது தான் பூக்கும், இதை போய் எதுக்குப்பா வாங்கிட்டு அப்படின்னு எல்லாம் சில இது வந்து கேள்விப்படும் போது எனக்கு தோணுது, அப்புறம் என்ன ஹாபி எனக்கு புரியவே இல்லையே அப்படின்ற மாதிரி தோணும். இதில் போயிட்டு நம்மளை வந்துட்டு பார்த்தா reseller, she is not a grower, அவளை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வைங்க, தள்ளி வைங்க. அப்போ அப்படியே பயந்துட்டோம்ப்பா, நீங்கள் ஊரை விட்டு ஒதுக்கிட்டீங்க தள்ளிட்டீங்கன்னு. உன் பேர் தான் இன்டர்நேஷ்னல் லெவலில் எப்படி இருக்குன்னு தெரியுதே இப்போது. சாடிஸ்ட். சில இன்னசென்ட் என்னோட வியூவர்ஸ் பார்க்குறவங்களுக்கு புரியாது. ஆனால் பர்டிகுலராக நீ இந்த வீடியோவை கண்டிப்பாக ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பார்ப்பேன்னு எனக்கு தெரியும். இனிமேல் அது திருந்து, இனிமேல் அது உனக்கு யார் எந்த பாதகமும் செய்யாமல், உனக்கு யார் எந்த இதுவும் செய்யாமல் அடுத்தவங்களோட பேரையோ இதையோ தப்பாக்கி இது பண்ணணும். அந்த இதில் நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, இன்பம் காணணும். அதுக்கு பேர் தானே சாடிஸ்ட் இல்லை? காரணம் இல்லாமல் ஒருத்தவங்களை வந்து இது பண்ணணும். பட் நீ வந்து தப்பாக எடுத்துகிட்டு இருக்க, நீ ரொம்ப வந்து ஹர்ட் பண்ணிட்டோம் மற்றவங்கள, ஒரு குரூப்பை விட்டோ அல்லது என்னமோ இது பண்ணிட்டோன்னா நான் அவங்கெல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு. நீ யாரெல்லாம் அப்படி பண்ணியோ 10 மடங்கு வேறு லெவலில் கடவுள் அவங்கள ப்ளஸ் பண்ணி எல்லாருமே சூப்பராக சேல் போட்டுட்ருக்காங்க. செம்மையாக போயிட்டுருக்குது. ரொம்ப வெக்கப்படணும் இந்த விஷயத்தில். யாருக்கு சொல்லணுமோ மெசேஜ் சக்ஸஸ்ஃபுல்லி கன்வேட் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி இன்றைக்கி நான் நினைக்கல இதை பேசணும். ஏன் அப்படின்னா, அதாவது ஒரு தகுதி வேணும், ஒரு தகுதி வேணுன்றதை விட எதுக்காக நம்ம இந்த காரியத்தை செய்கிறோம், இவங்களால நம்ம என்ன பாதிக்கப்பட்டோம் அப்படின்றது இருக்குது. ஒருத்தவங்களால ஒரு விஷயம் பாதிக்கப்பட்டோன்னா நம்ம அவங்கள பற்றி பேசலாம். இன்றைக்கும் நான் சொல்கிறேன், I am waiting for your call.
ஏன் இந்த மாதிரி பண்ண? ஒரு 35 பேர் இருக்க ஒரு மாடரேட்டர் குரூப்பில் போயிட்டு அந்த பொண்ணுங்க நம்ம பேரை யூஸ் பண்ணி மற்றவங்களாம் நம்மளை வந்து வைரஸ், அவங்க வந்து இப்படி சேல் கம்மியாக கொடுக்குறா, இப்படி தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அவங்க இது கொடுப்பாங்க அப்படின்னு வந்து பேசுகிறது. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை உனக்கு அப்படின்றதான் என்னோடது. ஓகே, நான் எப்போல்லாம் எனக்கு இது தோணுதோ இந்த இதில் வர மாதிரி நான் அப்போல்லாம் வந்து இந்த இதை நான் சொல்லிட்டு தான் இருப்பேன், இந்த அட்வைஸை கொடுத்துட்டு தான் இருப்பேன். ஏன்னா ஹச் ப்ளூவெல்லாம் வந்து நான் வந்து ஒரு ஹாபியாக இருக்கிறதுனால தான் கிட்டத்தட்ட 30 பல்பு கிட்ட வச்சு வளர்த்துட்ருக்கேன். ஸோ என்ன பேசுகிற அளவுக்குலாம் உனக்கு 1% கூட தகுதி கிடையாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து சொல்கிறேன். நான் இதுக்காக இந்த ஆட்டிடியூட் அப்படின்னுலாம் என்னை எடுத்துக்கவே முடியாது. உன்னெல்லாம் நானே ஃபோன் பண்ணி பேசலாம், உன்னை நான் என்னென்னமோ பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் வச்சு என்னென்னமோ செய்யலாம். பட் என்ன சொல்கிறது, நீ அந்த அளவுக்கு தகுதி இல்லைன்ற மாதிரி ஆகிடுது. அட் the same time உன்னால் பாதிக்கப்பட்ட நிறைய பேர் நம்மக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறப்ப இது நான் பேசுகிறேன் விடுங்க அப்படின்ற மாதிரி நான் பேசினேன். ஏன்னா உனக்கு அவ்வளோ தைரியம் என் பேரை யூஸ் பண்ணி நீ என் பேரை மென்ஷன் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் என் வீடியோஸில் உன் பேரை யூஸ் பண்ணலை. அப்புறம் கொஞ்சம் கூட வந்து ஒரு இதுவே இல்லாமல் ஒரு என்ன சொல்லுவாங்க, எனக்கு கரெக்டான வேர்டு உனக்கு அதை பிறகு போட தெரில எனக்கு. என்னோடய இன்ஸ்டாவில் வந்து எனக்கு ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு வர நீ கொஞ்சமாவது சீ உன்னெல்லாம் போய் என்ன பேசுறது, அவ்வளோதான் போ. சரி தங்கங்களா இருங்க, ஒரு ஹச்சு ப்ளூ சீட் ஒன்றே ஒன்று கீழே வந்துச்சு, பார்த்துக்கலாம். இது அப்டேட் இது போட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போவே நான் இதில் போட்டு காமிக்கிறேன்.
ஹச் ப்ளூ சீட்ஸ் அப்படின்னு இது பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம போட்டு விட்டுறலாம் அழகாக. பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. நான் இன்னொரு பாட் 2 பாட்டில் போடுவோம். இது ஒரு நாள் பண்ணது, அது ஒரு நாள் பண்ணதுன்ட்டு. Okay, September month very special எனக்கு. இந்த மந்த் இதை பண்ணுறோம், பார்க்கலாம் எப்படி வருது. இந்த மாதிரி குட்டி குட்டி கல் இருந்தால் கூட இந்த சீட்ஸ் இது பண்ணுறதுல நீங்கள் எடுத்துருங்க இது பண்ணுறவங்க. ஏன்னா அது அதோட இதை தடைப்படுத்தும் அப்படிங்கிறதுனால தான். ஓகே, இது மேலே கொஞ்சம் அப்படியே மண் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகேவா? இன்னும் கொஞ்சம் போடலாம் நல்லாவே. தண்ணி இது பண்ணோன்னு இதாகிடும். அப்போ என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சம் தண்ணி எப்படி தெளித்து விட்டுக்கலாம். ஆக்சுவலி இது தண்ணி தெளிச்சுட்டு தங்கங்களா நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த மாசா பாட்டில் இருக்குல்ல, 1/2 லிட்டர் மாசா பாட்டில், அதில் மேலே வந்து ஊக்குவிச்சு அந்த வாட்டர் பாட்டிலில் மூடியில் வந்து ஓட்டை போட்டுட்டிங்கன்னு வைங்களேன், அதை வந்து நீங்கள் இதில் வந்து இப்படி ஸ்ப்ரே பண்ணலாம். அதுக்கு வந்து ஏன் சிஸ்டர் பெப்சியெல்லாம் செட் ஆகாதான்னு கேட்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த மாசா பாட்டில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், 600 ml. அது அமுத்துறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஈஸியாக நல்லா இப்படி இது பண்ணணும். எவ்வளோ சூப்பராக இதாகுதுல்ல, இங்கே பாருங்களேன். ஓ my God. Okay, இதை வந்து ஒரு 2 நாள் நிழலில் வச்சுட்டு, ஏன்னா மழை ஒரு வேளை வந்துச்சுன்னா அது மேலே பட்டுச்சுன்னா நல்லா இருக்காது, அதனால தான் எதை பண்ணாலும் நீட்டாக பண்ணணும் நம்ம. அழகாக வச்சாச்சு. ஹச் ப்ளூ டேட்டு, இந்த பக்கமும் ஹச் ப்ளூ சீட்ஸ்ன்னு போட்டு டேட்டு வச்சாச்சு. செம்மையாக இருக்குது எல்லாமே. Happy gardening.